இந்த போலீஸ்காரங்க இப்பதான் அஞ்சு பேர் கைது பண்ணியிருக்காங்க, ரிமாண்ட்ல வச்சிருக்காங்க போல.
ஆமா ஆமா நேத்து நைட்டோட நைட்டா கைது பண்ணாங்க. ஆக்சுவலி முப்பதாம் தேதி நேத்து தான் நைட்டோட நைட்டா.
ஓகே ஓகே.
சி ஒரு அக்யூஸ்ட வந்து ஒரு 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 காமன் பப்ளிக் எப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க போலீஸ் பாத்தீங்களா? நைட்டோட நைட்டா யாருக்கும் தெரியாம அரெஸ்ட் பண்ணிட்டோன்னு ஒரு விஷயம் காமிக்கணுன்றதுக்காக ஆறு பேரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த இடத்துல கொண்டு போயிட்டாங்க. முதல்ல ஹெட் கான்ஸ்டபிள் வச்சு இதெல்லாம் பண்றதுக்கான ரைட்ஸ் அத்தாரிட்டி யார் கொடுத்தா? இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? சோ இவ்வளவு கொஸ்டின் நிறைந்த ஒரு விஷயமா இருக்கு. இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம், இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, நமக்கு தெரிஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு, இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அஞ்சு.
அடுத்து அதாவது இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில
சோ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் இது இது எப்படி டெத் டெத் is something நான் சொன்ன மாதிரி இயற்கையா எழுதுறது தான். ஒரு இல்னஸ்னாலேயோ இல்ல இயற்கை மரணம் எது, இது வந்து கிட்டத்தட்ட ப்ரூட்டல் மர்டர் தானே. இது எப்படி வந்து நம்ம டெத்துன்னு சொல்லி ஈஸியா ஒரு ஒரு நேச்சுரல் ஒரு இது கூட நம்ம எப்படி சேர்க்க முடியுன்றதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஒரு விஷயம் தான் இது. ஓகே,
ஆக்சுவலி இது தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடக்கிறதா ஒரு டேட்டா பார்க்குறோம்.
ஆமா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் நீங்க டுவெண்ட்டி டூல எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா Chennai யிலயும் நடந்திருக்கு, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தருமபுரி இந்த சைட்ல தான் நிறைய நடந்திருக்கு ஆக்சுவலி.
ம் ஓகே. இது இங்க நடக்க இங்க அதிகமாக நடக்கக்கூடியதற்கான காரணம் என்னவோ நீங்க நினைக்கிறீங்க?
மேபி அந்த
என்ன லால என்ன லா அண்ட் ஆர்டர்ல என்ன பிரச்சனை இருக்கு?
சி இங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைன்றத தாண்டி சில காவல்துறையினரும் எல்லாமே நாங்க தான் இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு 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 லெத்தாஜிக்னஸோ இல்ல ஒரு மிதமிஞ்சிய ஒரு ஒரு தாட்டு கூட அதை சொல்லலாம் ஆக்சுவலி. இன்னொன்னு பப்ளிக்கு சொல்றோம்ல, லாவை எல்லாம் ஃபாலோ பண்ணணும், எல்லாருமே லாவை தெரியணும், லாவை மீறக்கூடாது, ஓகே அவங்களுக்கு ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ் இருக்கும், டியூட்டிஸும் இருக்குன்றோம்ல, அதை வந்துட்டு கரெக்ட்னு எடுத்து சொல்ற பப்ளிக் தப்பு பண்ணா தண்டிக்கக்கூடிய உள்ள எடுத்துட்டு வர காவல்துறைக்கு ஏன் அது இல்லாம போச்சு? இந்த இடத்துல யார் மோர் கான்சியஸா இருக்கணும்? நீங்க வந்து ஆக்டே சொல்லுதீங்க உங்களுக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஐபிசி இருக்கு, இந்தியன் எவிடன்ஸ் இருக்கு, சிஆர்பிசி இருக்கு. ஓகே, இந்த ஆக்ட்லாம் என்ன சொல்லுது அந்த இடத்துல? கான்ஸ்டிடியூஷனல் லா, அடிப்படை அரசியலமைப்பு சட்டம், இதெல்லாம் என்ன சொல்லுது?
ம்
ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ப்ரொடியூஸ் பண்ணணும். ஈவன் கன்விக்ட் ஆன அக்யூஸ்டே இருந்தாலும் அவங்களை வந்து முறையா நடத்தணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கா இல்லையா? ஓகே, அதே லா தான் ஒண்ணு சொல்லுது. இதே மாதிரி போலீஸ் அபிஷியல் யாரையாவது பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் வரைக்கும் பனிஷ்மெண்ட் இருக்குன்றதும் அதே லா தான் சொல்லுது.
ஓகே,
போலீஸ் அபிஷியல்ன்றதால அவங்க ஈஸியாலாம் விட்டுற மாட்டாங்க. ஓகே, அவங்க தவறு செய்தாலும் தவறு தான். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல என்ன பார்த்தோம்? எஃப்ஐஆர் லீக்கேஜ்ல ஒரு கான்ஸ்டபிள் உள்ள கொண்டு வந்தோமே, டூ இயர்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட், அங்கேயே எஃப்ஐஆர் போடப்பட்டது இல்லையா?
கொண்டு வந்தாங்க. ம்.
போடப்பட்டுச்சு, அது அடுத்த கேஸ் அப்புறம் என்ன ஆச்சுன்றது, பட் போடப்பட்டாங்க இல்லையா? சோ இந்த மாதிரி சாதாரண மனிதர்கள், அதாவது காமன் பப்ளிக் தப்பு பண்ணாலும் தப்பு தான். ஒரு பவர்ல இருக்கோம், நம்ம என்ன வேணா பண்ணிடலாம், abuse of power, discretionary power எப்படி வேணா யூஸ் பண்ணலாம்னு நினைச்சு தவறு பண்ணாலும் தவறு தவறு தான். எல்லாருமே இங்க வந்து ஆன்சரபிள் தான் இந்த இடத்துல.